மாணவர்களைப் போல, ஆய்வு செய்பவர்களைப் போல, ஒரு சாமானிய ஒரு பயணியை போல பட்டன் கேமரா வச்சுக்கிட்டு, பேனா கேமரா வச்சுக்கிட்டு அத்தனை உண்மைகளும் ரெக்கார்டடா கையில வச்சிருக்கிறாங்க. அங்க டீ கடையில சண்டை போட்டுட்டு ஷோபியா பான்னு 18 வயசு பெண்ணை, ஒரு இஸ்லாமிய குழந்தைய அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து அதை பார்த்து 4 பேர் கல்லால் அடிச்சு ஏற்பட்ட சம்பவம் தாங்க. உள்ளுக்குள்ள எப்படி ரயில் எரிஞ்சிச்சு? 100 கேள்வி கேக்குது இந்த தெகல்கா. இந்த 59 பேர் இறந்து போயிட்டாங்கங்க கருகி திறக்க முடியாம. இந்த 59 பேர் சாவை வச்சு திட்டமிட்டு அங்க 59 இந்துக்களை கொன்னுபிட்டு அந்த பழிய தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போட்டு கடைசியில ஒரு இன அழிப்பை செஞ்சிருக்காங்க. 6 மாச கருவை எடுத்து சூலாயத்துல குத்தி நெருப்புல போடுறான். எரிஞ்சிட்டு இருக்க சாக்கு எடுத்து உயிரோடு இருக்கிற அந்த பொண்ணுடைய வயிற்றுக்குள்ள திணிக்கிறான். இந்த காட்டு மிராண்டி பயலுக என்னத்தை காப்பாத்துவாங்க சொல்லுங்க? தேர்தலுக்காக சொந்த மக்களை எரிச்சிட்டு இன்னொரு இனத்தின் மேல பழிய போட்டுட்டு ஒரு அழிவு தாண்டவத்தை ஆடினவர் தானே மோடி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் எப்போதுமே வரலாற்றை திருடுவார்கள், வரலாற்றை திரிப்பார்கள், வரலாற்றுக்குள் இடைச்செருகளை விடுவார்கள். அவங்களா ஒரு கற்பனையில ஒரு பொய்ய வரலாறு மாதிரியே உள்ள சொருகிடுவாங்க. இப்படி திரிச்சு உருவாக்கப்பட்ட பொய் புனைவுகளை எல்லாம் வரலாறாக தங்கள் வாட்ஸ்அப் குரூப்ல பரப்பி விடுவாங்க. அதை ஒரு கும்பல் நம்பிக்கிட்டு உரண்டை இழுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். இதுதான் இவங்களுடைய சாதாரண அரசியல் திட்டமே. இப்ப என்ன வந்துச்சுன்னு கேக்குறீங்களா? ஒண்ணு இல்லைங்க. திரைத்துறையை கையில வச்சுக்கிட்டு கடந்த 5-10 ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய உள்ளடி வேலையை காவி கும்பல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல நீங்க பாத்தீங்கன்னா எதை எடுத்தாலும் காவிகள் யோகியர்கள் மாதிரியும் மத்தவெல்லாம் யோகிய பையன் மாதிரியும் படையெடுக்கிறதுல பிச்சுக்கிட்டு எடுப்பாங்க. அப்படி எடுத்த படம் தான் இங்க காஷ்மீர் ஃபைல்ஸ், இந்த பக்கம் கேரளா ஸ்டோரி. இப்ப புதுசா என்னடான்னா அந்த சபர்மதி ரிப்போர்ட். இவங்க கொடுக்குற ரிப்போர்ட்லாம் எந்த அளவுக்கு கிளு கிளுக்குன்னு உண்மை இருக்கும்னு நமக்கு தெரியும். இந்த சபர்மதி ரிப்போர்ட் அப்படின்ற படம் தான் இப்ப வெளிவந்திருக்கு. அதைத்தான் மோடியும் மோடியினுடைய பரிவாரமும் இங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லோரும் ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாம் அறுத்து தள்ளிட்டாங்க. இங்க மக்கள் எல்லாம் தேனாற்றுலையும் பாலாற்றுலையும் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சொர்க்கத்துல வாழ்றும் போது அவங்க படம் பார்க்கறதுல என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல கலவரம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு நீர்ல மூழ்கி கிடக்கு. லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தெருவுல நிக்கிறாங்க. விவசாயிகள் உணவற்றவர்களாக தெருவுல நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு 5 ரூபா கொடுக்க வக்கில்ல, 10 ரூபா கொடுக்க வக்கில்லாத இந்த கும்பல் சினிமா பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கு. இந்த போட்டோ பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, இந்த கும்பல் தான் இந்த நாட்டை காக்க பிறந்த சௌக்கிதார் அப்படின்னு தன்னைத்தானே பாராட்டிக்கிட்டு தன்னைத்தானே கிளுகிழுப்பு மூட்டிக்கிட்டு உட்காந்துருக்கு. இப்போ சபர்மதி ரிப்போர்ட்ல என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கக்கூடும். இந்த சபர்மதி ரிப்போர்ட்ன்றதுக்குள்ள வர்ற படம் என்ன தெரியுமா? இந்த குஜராத் இனப்படுகொலை பண்ணாங்க இல்லையா, அந்த கதையை இவங்க பாணிக்கு உருட்டியிருக்காருங்க. எடுக்கப்பட்ட கதை குஜராத்தினுடைய இஸ்லாமியர்களை திட்டமிட்டு வன்கொடுமை செய்து இன அழிப்பு செய்த ஒரு அயோக்கியத்தனத்தை ஏதோ இந்த நாட்டுக்கு நட்டமா நிப்பாட்டின மாதிரியும் இந்துக்களை உட்கார வச்சு காப்பாத்தின மாதிரியும் உருட்டி விட்ட படம் தான் இந்த சபர்மதி ரிப்போர்ட். இதத்தான் மக்களை காப்பாத்துறதுக்கு வக்கற்று போய் மக்களுக்கு இடையில நடக்கின்ற உள்நாட்டு போற தடுக்க லாயக்கற்று போய் இங்க உட்காந்து படம் பார்த்து விசில் அடிச்சிட்டு இருக்கு இந்த கும்பல். அதுலயும் இந்த ஒன் இண்டியா மாதிரி சொம்படிக்கிறத மின்னணு ஊடகங்கள் இருக்கு இல்லையா, ஐயோ ஐயோப்பா கண்ணீரோடு பார்த்தேன். அந்த ஆள் பண்ண வேலைக்கு இன்னைக்கு வரையும் மக்கள் கண்ணீரோட இருக்காங்கய்யா. சம்பவம் நடந்துச்சுல, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அந்த கோத்ரா ரயில்வே ஸ்டேஷன், அங்க என்ன நடந்ததுன்னு உண்மை இருக்குல்ல, அத தெகல்கா என்கிற புலனாய்வு பத்திரிகை ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி ஒரு பெரிய புத்தகமாகவே வெளியிட்டிருக்கிறாங்க. ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், கதை இல்ல படம் இல்ல, ஆவணமாக வெளியிட்டிருக்கிறார்கள். 6 மாசம் மாறு வேஷத்துல அலைஞ்சு மாணவர்களை போல, ஆய்வு செய்பவர்களை போல, ஒரு சாமாதானிய ஒரு பயணியை போல பட்டன் கேமரா வச்சுக்கிட்டு பேனா கேமரா வச்சுக்கிட்டு அத்தனை உண்மைகளும் ரெக்கார்டடா கையில வச்சிருக்கிறாங்க. அவங்க வெளியிட்ட புத்தகம் தான் தெகல்காவினுடைய 2009 தமிழ்லே வந்திருக்குங்க. அதன் பேரை வந்து நம்ம சா முத்துகிருஷ்ணன் தான் இந்த குஜராத் இனப்படுகொலையை அப்படியே வந்து தமிழாக்கம் பண்ணி நம்ம கொடுத்திருக்கிறார். 2009 அந்த புத்தகம் வந்துச்சு. அப்படி உண்மைகளை புட்டு புட்டு வைக்குதுங்க. எங்க சபர்மதி ரயில் நிலையத்துல அங்க நடந்த ஒரு டீ கடையில நடந்த சண்டை, இந்த சங்கி பயல்க பண்ண சண்டை, அங்க டீ கடையில சண்டை போட்டுட்டு ஷோபியா பான்னு 18 வயசு பெண்ணை, ஒரு இஸ்லாமிய குழந்தைய அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து அதை பார்த்து 4 பேர் கல்லால் அடிச்சு ஏற்பட்ட சம்பவம் தாங்க. உள்ளுக்குள்ள எப்படி ரயில் எரிஞ்சிச்சு? 100 கேள்வி கேக்குது இந்த தெகல்கா. உள்ள ஃபுல்லா பூட்டிட்டாங்க, கல்லால் அடிக்கிறாங்கன்னு சொல்லி. அந்த பொண்ணை மீட்க வரணும் ஒரு கூட்டம் ஓடி வருது இஸ்லாமியர்கள். அதுல 15 16 வயசு சின்ன பசங்களா இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. அவங்க கல்லால அடிக்கிறாங்க. அதனால கல்லால அடி காயம் பட்டுருமேனு எல்லா ஜன்னலையும் மூடியாச்சு. கதவை பூரா அடைச்சு பேகை பூரா தூக்கிட்டு வந்து கதவை திறக்க முடியாத மாதிரி மூடி வச்சாங்க. அதுதான் அவங்க மரணத்துக்குமே ஒரு காரணமாயி போச்சு. பேகை பூரா வச்சு அடிச்சு மூடியாச்சு. அப்புறம் எப்படி உள்ள இருந்து தீ வந்துச்சு? எப்படிங்க தீ வந்துச்சு? அவங்க கையில எந்த கூர்மையான ஆயுதமோ பெட்ரோல் குண்டோ அல்லது தீ பிடிக்கும் வகையால எந்த பொருளும் இல்லைன்னு அந்த நெருப்பு பிடிச்ச பெட்டியில இருந்து தப்பிச்ச ஒரு ராணுவ வீரர் பாண்டே அவர் சொல்லி இருக்கிறாரு தெகல்கா கிட்ட. அந்த உண்மை அப்படியே இருக்கு, வீடியோவாவே இருக்கு, எடுத்து பாருங்களே. இது நடக்கிறதுக்கு முன்னாடியே பல மாதங்களாக தெருக்கள்ல, மேடைகள்ல, சந்துல எல்லா இடத்துலயும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே.
அதை வந்து நீங்க பார்க்கணும் தான் the final solution ஒரு டாக்குமெண்ட்ரி. அது ஒன்றும் கற்பனை கதை இல்லை, அல்லது குறும்படம் இல்லை, டாக்குமெண்ட்ரி. அதை நேரடியாக அவங்க பேசுனதை எடுத்து தொகுத்திருக்காரு ராகேஷ் சர்மான்றவர். அந்த டாக்குமெண்ட்ரி இருக்கு, போய் பாருங்க, இப்ப கூட யூடியூப்ஸ்ல இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ரிக்குள்ள அவன் பண்ற எல்லா அயோக்கியத்தனத்தையும் அவர் தொகுத்து அவர் நிறைய கேள்விகளை வைக்கிறார். ராகேஷ் சர்மா அவர் நிறைய கேள்விகளை வைக்கிறாரு, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னு. இந்த 59 பேர் இறந்து போயிட்டாங்கங்க கருகி திறக்க முடியாம. இந்த 59 பேர் சாவை வச்சு திட்டமிட்டு அங்க 59 இந்துக்களை கொன்னுபிட்டு அந்த பழிய தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போட்டு கடைசியில ஒரு இன அழிப்பை செஞ்சிருக்காங்க. 9 பேர் நேரடி சாட்சியா சேர்க்கப்பட்டிருக்கு அரசாங்க தரப்புல. அந்த 9 பேர்ல 2 பேர் அந்த ஏரியாவில இல்லாதவங்க. அந்த ஏரியாவில அந்த சம்பவம் நடக்கும்போது இல்ல, அவங்களே அந்த தகவலுக்காகிட்ட வீடியோல ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த 9 பேர் தான் உண்மையை கண்டுபிடிச்சு சொன்னவங்களாம். அங்க பக்கத்துல இருக்க பெட்ரோல் பங்க்ல போய் அங்க இருக்கிற பெட்ரோல் விற்கிற அந்த சின்ன பையன்கிட்ட மிரட்டி 50,000 ரூபாயை கையில கொடுத்து இந்த விசாரணை அதிகாரி சில இஸ்லாமியர்களை அடையாளம் காட்டும்படி சொல்லியிருக்காங்க. அந்த பையனும் உண்மையை ஒப்பிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? திட்டமிட்டு இதுல இஸ்லாமியர்கள் சேர்க்கப்பட்டு ஒரு இன அழிப்பு நாடகத்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. இதுல நீங்க இன்னொரு வேலை என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இந்த கும்பல் எரிந்தவர்கள் இருக்காங்கல்ல, உள்ள செத்து போனவங்க, அவங்கள எடுத்துட்டு எங்க போய் உடற்கூறு ஆய்வு பண்ணணும்? மார்ஜரியில போய் பண்ணணும். ஆனா இவனுங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டு அந்த பிணங்களை எல்லாம் உடற்கூறு ஆய்வு பண்றான். இதை சாதாரண மக்கள் சாதாரணமா பார்க்கும்போது உண்மை தெரியாதவங்களுக்கு என்ன மனநிலையில இருக்கும்? ஐயோ அப்பா இப்படியா, இத்தனை பேரை கொண்டுட்டாங்களா, இந்துக்களை கொண்டுட்டாங்களா, அப்ப இவ்வளவு பெரிய மோசமானவங்களா, இவங்களை அடிக்கணும் பிடிக்கணும்னு இயல்பாவே தோணுமா இல்லையா? அது மாதிரிதான் தோண வச்சு உடற்கூறாய்வை ரயில்வே ஸ்டேஷன்ல முடிச்சு எல்லாரையும் கிளப்பி விட்டுருக்காரு. அதோட உடனடியாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு மோடிஜி. அப்ப அவர் தான் சிஎம், சீஃப் மினிஸ்டர். அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. இந்த அயோக்கியத்தனமான இந்த நடத்தையை, செயலை எந்த ஒரு அறிவு சமூகமும் ஏற்காது, இவங்களுக்கு அப்படியே பொழந்து கட்டுற அறிவு இருக்கிற மாதிரியும் ஏற்காதுன்னு அறிக்கை. அது இன்னும் நெருப்புல எண்ணெயை ஊத்தி விட்டது. அதுக்கப்புறம் 3 நாள் உங்களுக்கு அவகாசம், நான் 3 நாள் அமைதியா இருப்பேன், அதுக்குள்ள என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து ஆயுதங்கள் வருது, குண்டு தயாரிக்கிறாங்க. அதுல மாயா கோட்னானின்னு ஒருத்தவங்க 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு டாக்டரு, ஒரு மந்திரியா இருந்தவங்க. அந்த அம்மாலாம் பண்ண கேடு கட்டத்தன இருக்குல்ல, முத நாள் ராத்திரி அத்தனை ஆயுதங்களை கொண்டு வந்து குண்டு தயாரிச்சு அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணியிருக்கா. அந்த அம்மாவுடைய பியூனா வேலை பார்த்த ஒருத்தர் தெகல்காக்கு அம்புட்டு உண்மையிலேயே யாரோ ஒருத்தர் நினைச்சுக்கிட்டு அம்புட்டே ஒப்பிச்சுட்டாரு. இவ்வளவு அயோக்கியத்தனம் உள்ள நடந்திருக்குங்க. இந்த 3 நாள்ல என்ன நடந்துச்சு? ஒரு பொண்ணு, இந்து பொண்ணு, இஸ்லாமியரை திருமணம் பண்ணி போயிருக்கா. போன பொண்ணு 6 மாதம் கற்பம், வயித்தை கிழிச்சு அங்க இருக்கிற குழந்தைய எடுத்திருக்கான். 6 மாசம் கருவை எடுத்து சூலாயத்துல குத்தி நெருப்புல போடுறான். எரிஞ்சிட்டு இருக்க சாக்கு எடுத்து உயிரோடு இருக்கிற அந்த பொண்ணுடைய வயிற்றுக்குள்ள திணிக்கிறான். இந்த காட்டு மிராண்டி பயலுக என்னத்தை காப்பாத்துவாங்க சொல்லுங்க? இதுக்கு பேரு, இதுக்கு ஒரு படம் வேற எடுக்கிறாங்க, அதை கண்ணீரோட உட்காந்து பாக்குறாராமே.
பிரைம் மினிஸ்டர் மோடி கூச்ச நாச்சம் இல்ல, கொஞ்சம் கூட குற்ற உணர்வு உறுத்தல. நம்ம இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிருக்கமே, மக்களுக்கு இவ்வளவு பெரிய கேவலமான செயலை செஞ்சிருக்கமேன்னு உறுத்தல. அப்போ 1000 மேடைகள்ல பேசுறத ஒரு திரைப்படத்தின் மூலமாக எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அதனாலதான் திரைப்படத்தை கையில வச்சுட்டு இந்த கும்பல் புதுசு புதுசா கதை கட்டி விட்டுட்டு இருக்காங்க, வரலாறு பூரா திரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பரப்புரை பிரச்சாரமாக திரைப்படம் என்கிற ஊடகத்தை பயன்படுத்துறாங்க பெரிய அளவுல. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா சென்சார் போர்டுல உட்கார்ந்து இருக்கவன் பூரா சங்கி பயலுங்க. அவன் நம்ம ஒரு படம் எடுத்தா 56 தடவை வெட்ட சொல்றவன் இது மாதிரியான படத்தை அப்படியே வெளியிட்டு கொண்டாடுறான். எவ்வளவு அயோக்கியத்தனம்னு பாருங்க. எல்லா துறைகளையும் நீர்த்து போக வச்சுட்டு எவ்வளவு கேடு கட்டத்தனத்தை பண்ணிட்டு ஒரு படத்தை பார்த்து அப்படி கண்ணீர் விடுறாராம். இவர் ஏன் அமெரிக்கா மோடி உள்ள வரக்கூடாதுன்னு பிரைம் மினிஸ்டர் அனுப்புறதா மோடிக்கு அமெரிக்காவில் அனுமதியே. அது வரையும் அமெரிக்காக்குள்ள நுழைய முடியாது மோடியே. இன அழிப்பு செய்தனால அந்த ஆள் என் ஊருக்கே வரக்கூடாதுன்னு அமெரிக்கா அவரை தடை பண்ணி வச்சிருந்துச்சு. இவரு யோகியன் ஆயிட்டாரு 2012க்கு பிறகு. எம்பி இஷான் ஜாஃப்ரி உங்களுக்கு நல்லா தெரியும், இஸ்லாமியர். அவர் எம்பியா இருந்தார். அவர் வீட்டுக்குள்ள போனா காப்பாத்திடலாம்னு 39-40 பேருக்கு மேல உள்ள ஓடிட்டாங்க. அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவரை வெளியே இழுத்துட்டு வந்து அவர் என்னைய வேணா கொண்டுக்க மத்தவங்கள விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க என்னைக்கு நியாயமா இருப்பாங்க? இவரை துண்டு துண்டா வெட்டி உயிரோட எரிச்சு ஒரு ஒரு அழிவு ஆட்டத்தவே ஆடி இருக்கான். அந்த ஆளுங்க தான் நம்ம பொண்ணு பில்கிஸ் பானுவ அந்த பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், சைடு வீட்டுக்காரன், அண்ணன் தம்பி நொன்னன்றதுதான் 11 பேர் சேர்ந்து அவங்க குடும்பத்தவே அழிச்சு அவங்க சொந்தக்காரங்களை அழிச்சு அந்த பொண்ணு செத்துருச்சுன்னு நினைச்சு விட்டுட்டு போய் கடைசியில அந்த பொண்ணை பழங்குடி மக்கள் காப்பாத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்தி அந்த பிள்ளை இன்னைக்கு வரையும் நீதிக்காக போராடிட்டு இருக்கு. நீங்க என்ன படத்தை எதிர்க்க போறீங்க? சபர்மதி ரிப்போர்ட்ல அப்படி என்ன படத்தை கிழிக்க போறீங்க நான் கேட்கிறேன். இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை சீர்கெடுத்து இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போகச் செய்து இந்த நாட்டின் விடுதலைக்காக எல்லாவற்றையும் இழந்த இஸ்லாமியர்களை கொன்று குவித்த ஒரு கேடுகட்ட ஒரு இன அழிப்பை நீங்க என்ன மாதிரி சொல்ல போறீங்க? தருண் தேஜ்பால் அவர் தான் அந்த தெகல்காவினுடைய ஆசிரியர். அவர் தான் இத்தனை பெரிய உயிரை பணைய வச்சு இவ்வளவு பெரிய விஷயத்தை தூக்கிட்டு வராரு. அதுல எல்லாம் ஒரு சங் பரிவார் கும்பல் கும்பலுடைய லீடர் ஒருத்தர் சொல்றாரு, நான்லாம் 50 பேரையும் கொன்றுவேன்ட்டேங்க, என்ன தூக்குல போடுங்கன்னு கூட சொல்லிட்டேங்க. ஆனா வந்து மோடி தான் என்னை காப்பாத்தினாரு. எல்லாருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு நாங்க வந்து அடுத்தடுத்து அடுத்து எங்களுக்கு பெயில் கிடைச்சிருச்சு, நாங்க எல்லாரும் வெளியே வந்துட்டோம். தேர்தலுக்காக சொந்த மக்களை எரிச்சிட்டு இன்னொரு இனத்தின் மேல பழிய போட்டுட்டு ஒரு அழிவு தாண்டவத்தை ஆடினவர் தானே மோடி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? மோடி மிஸ்டர் கிளீன் சொல்லவே இல்லைங்க. ஸ்பெஷலா விசாரணை கமிட்டி வைக்கிறாங்க. அவங்க 2010 கொடுத்த அறிக்கையில மோடி இதை திட்டமிட்டு இதுக்கு பின்னாடி இருந்தாரு தானே அறிக்கை கொடுத்தாங்க. எப்படிங்க அவர் மிஸ்டர் கிளீன் ஆனாரு? எப்படி மிஸ்டர் கிளீன் ஆனாரு? இதாவது பரவாயில்லங்க. இந்த இன அழிப்பு நடந்து முடிஞ்ச பிறகு என்ன நடத்தினாரு? யாத்திரை போறாரு. நாங்க வந்து இந்துக்கள் எப்போதுமே கேடுகட்டவர்கள், இந்துக்கள் ரொம்ப நல்லவங்க, இந்துக்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்க இப்படியான செயல்கள்லாம் செய்ய மாட்டாங்க. அப்ப செஞ்சவன் யாரு? செஞ்சவன் யாரு? காவி அயோக்கியர்கள் தானே, காவி சில்லறைகள் தானே. அங்க போய் 1000 இடங்கள்ல பேசுறாரு. யாத்திரைன்னு போய் 1000 இடங்கள்ல பேசி மக்களை ஒருங்கிணைக்காரு. இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்த பிறகு இவர்கள் தான் இந்த நாட்டினுடைய அடையாளங்களாக தன்னை காமித்துக் கொள்ளுகிறார்கள்.
அதற்கான ஒரு கேடுகட்ட படத்தை உட்காந்து எடுத்துட்டு மக்கள் இங்க திண்டாடிக்கிட்டு ரோட்ல கிடந்து வாழ்வாதாரத்தை இழக்கும் போது படத்தை பார்த்துட்டு அதுக்கு பேட்டி கொடுத்து அதை வைரலாக்கி, யாருடா நீங்க? யார் நீங்க? இந்த கேடுகட்ட சமுதாயத்தினுடைய அடையாளங்கள் நீங்க. எது தெரியுமா அயோக்கியத்தனம்? ஒருத்தன் கொலை பண்றதை விட இந்த அநீதிகளை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம் பாருங்க, கஞ்சியை குடிச்சிட்டு தூங்கிக்கிட்டு, நாம தான் கேடுகட்டவர்கள்.